அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று இணைந்திருப்பது இலங்கையில் கன்னொருவில் காணப்படுகின்ற விவசாயத்தின் முத்தென அழைக்கப்படும் கன்னொருவ எக்ரோ பார்க். காலநிலை, வானிலை என்பன விவசாயத்தில் முக்கியமான ஒன்று. அந்த வகையில் இன்று நாம் விவசாய வானிலை அலகில் காணப்படும் உபகரணங்களை இங்கு நீங்கள் பார்வையிடலாம். இந்த உபகரணங்கள் ஊடாக வானிலையில் ஏற்படும் மாற்றங்கள் ஒவ்வொன்றாக கணிப்பிட்டு இந்த பயிர்ச்செய்கை காலத்தையும் பயிர்ச்செய்கை வகைகளையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுக்காக பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் எனக்கு பின்னால் காணப்படுகின்றது. இதில் பதியற்ற மலைமானி, பதியை கொண்ட மலைமானி, உலர் ஈர குமிழ் வெப்பமானி, உயர்வு வெப்பமானி, இழிவு வெப்பமானி, மண் வெப்பமானிகள், சூரிய பிரகாசமானி, சூரியமானி, காற்று வேகமானி, காற்று திசை காட்டி, ஆவியாத தட்டு என பல உபகரணங்கள் காணப்படுகின்றது. இந்த ஒவ்வொரு உபகரணமும் விவசாயத்தின் ஒவ்வொரு தேவைகளுக்காக உபயோகிக்கப்படும் உபகரணங்கள். இது வானிலை அலகில் காணப்படும் இந்த உபகரணங்களாகும். இதனூடாக விவசாயத்தை சிறந்த முறையில் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் காணப்படும் மழை வீழ்ச்சியின் அளவு, காற்றின் வேகம், காற்றின் திசை, அதே போன்று ஒலி அளவு, ஒளிக்கால அளவு என பல விடயங்களை இந்த உபகரணங்களை பயன்படுத்தி கண்டறியக்கூடியதாக இருப்பதனூடாக விவசாயத்தில் ஏற்படும் சவால்களை முறியடித்து அல்லது சவால்களுக்கு எவ்வாறு நாம் முகம் கொடுத்து பயிற்சியை மேற்கொள்ளலாம் என்பதற்கான ஒன்றே இந்த வானிலை அலகு.